நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. கிரவுபரோ அங்கே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, அகதிகளை கொண்டு வராதீர்கள் என்று. ஆனால் புகலிடம் தேடியவர்கள் அகதிகளை இராணுவ முகாமுக்கு, ஏற்கனவே இருந்த பழைய இராணுவ முகாமுக்கு தற்பொழுது மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கு சசெக்ஸில் உள்ள பழைய இராணுவ தளத்துக்கு அவர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்று உள்துறை அலுவலகம் இன்று உறுதிப்படுத்தி இருக்கிறது. புகலிடம் தேடுகின்ற இருபத்தி ஏழு ஆண்கள் குரோபுரோ பயிற்சி முகாமுக்கு வந்திருக்கின்றார்கள், பழைய இராணுவ முகாமுக்கு வந்திருக்கின்றார்கள். ஐநூறு பேரை அங்கே கொண்டு போய் தங்க வைக்கும் வகையில் இது விரிவுபடுத்தப்படும் என்று உள்துறை அலுவலகம் சொல்லியிருக்கிறது. என்ன பிரச்சனைன்னா, அகதிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை ஹோட்டல்களில் இதுவரை தங்க வைத்திருந்தார்கள். ஆனால் விலை உயர்ந்த ஹோட்டல்களின் பயன்பாட்டை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அதன் நோக்கத்தின் ஒரு பகுதியாகும் என்று உள்துறை செயலாளர் ஷபானா மஹமூத் தெரிவித்திருக்கின்றார். இந்த குரோபரோ என்கின்ற இடத்திலே இது ஒரு ஆரம்பம் மட்டும்தான். இன்னும் பழைய இராணுவ கட்டிடங்களை பார்த்து அகதிகளை தங்க வைக்கும் நடவடிக்கைகள் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு முதலில் அகதிகள் இங்கு இந்த இராணுவ முகாமுக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்று சொன்னார்கள். அன்றிலிருந்து அந்த மக்கள் போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு அகதிகளை கொண்டு வர வேண்டாம், ஏனெனில் அவர்களை கொண்டு வந்தால் தங்களுடைய சுய வாழ்வு பாதிக்கப்படும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்காலிகமாக தங்குமிடம் அகதிகளை தற்காலிக தளமாக குரோபொரோ இராணுவ முகாமை திறக்க முடிவு செய்துள்ளது என்பதை ஏற்கனவே அலெக்ஸ் நோரிஸிடம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது இது தவறான முடிவு என்று மக்கள் ஆட்சேபனை தெரிவிக்கின்றார்கள். புலம்பெயர்ந்தோர் ஹோட்டல்கள் குறித்து உள்துறை அலுவலகம் கவலை தெரிவித்திருக்கிறது. ஏனெனில் ஹோட்டல்களுக்கு முன்னால ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகின்றார்கள், அவர்களை அங்கு தங்க வைக்க முடியாமல் இருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் எதிர்ப்பாளர்கள் அந்த கிராம மக்கள் கிரௌபரோவின் தெருக்களில் வாரந்தோறும் வரிசையாக நின்று யூனியன் ஜாக்ஸ் கொடிகளை காட்டிக்கொண்டு எங்கள் தெருக்கள், எங்கள் எங்களுடைய ஊர்களில் அகதிகள் வேண்டாம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஆர்ப்பாட்டக்காரர்கள் சொல்கின்றார்கள், எங்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதுகாக்க நாங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், எனவே அகதிகளை இங்கே கொண்டு வராதீர்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே எங்கே கொண்டு போவது என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை பிரிட்டனுக்கு இருக்கிறது, உள்துறை அலுவலகத்துக்கு இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள், இங்கே சட்டவிரோதமாக இங்கிலாந்துக்கு வந்தவர்களை அங்கே கொண்டு போய் அகதி முகாம்கள் நிறுத்துவதை விட இராணுவ பழைய இராணுவ முகாம்கள் தங்க வைப்பது இலகு என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் குரோபரோ போன்ற பெரிய தளங்களுக்கு மாற்று மாற்றுவது சட்டவிரோதமாக இடம்பெயர்வு மற்றும் இங்கிலாந்தை ஒரு கவர்ச்சிகரமான இடமாக ஈர்க்கின்ற காரணிகளை சமாளிப்பதற்கான சீர்திருத்தங்களில் ஒரு முக்கிய பகுதி என்று அரசாங்கம் சொல்கிறது. என்ன விஷயம் என்றால், ஏற்கனவே கென்ட் பகுதியில் பழைய இராணுவ முகாமுக்குள் கொண்டு போய் போட்டார்கள். அந்த நேரம் பல தமிழர்களையும் கொண்டு போய் அகதி அகதிகளாக அந்த இராணுவ முகாமுக்குள் போட்ட பொழுது அங்க எலிகள் இருந்தன. பழைய கட்டிடம் தானே, எலிகள் இருந்தன. சுற்றி வர கிராமங்கள், நரிகள் வந்தன. அவர்களுக்கு பெரிய இடையூறாக இருந்தது. அது மட்டுமல்ல, தண்ணீர் பிரச்சனை, தண்ணீர் ஒழுகிறது, எல்லாத்தையும் இவர்கள் சொகுசாக ஹோட்டல்களில் இருக்க விடாமல் அவர்களை கொண்டு போய் இராணுவ முகாம்களில் போட்டு அவர்களுடைய உளவியல் ரீதியாக அவர்களை தடுமாற வைப்பதுதான் இங்கு உள்ள உள்துறை அமைச்சகத்தின் முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு புகலிடமும் ஹோட்டல்களும் மூடப்பட்டு உள்ளூர் உள்ளூரில் இருக்கின்ற காடுகள் இருக்கின்ற வனாந்தர வனாந்தரங்களில் இருக்கின்ற இராணுவ முகாம்களுக்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்ப உள்துறை அலுவலகம் சொல்லுது, ஒரு நாளைக்கு ஒன்பது மில்லியன் பவுண்ட் செலவழிக்கிறார்களாம் நானூறுக்கும் மேற்பட்ட ஹோட்டல்களை நடத்துவதற்கு. ஏனெனில் அந்த ஹோட்டல்கள் அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், தங்குமிடம், கரண்ட் பில், தண்ணி பில் என்று நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால் இங்கே எல்லாம் ஹீத்ரோவுக்கு பக்கத்துல பல ஹோட்டல்கள்ல அகதிகள் இருந்தார்கள். தற்பொழுது அவர்களை மாற்றி இராணுவ முகாம்கள், பழைய இராணுவ முகாம்கள்ல பெட்டை போட்டுட்டு அங்க கொண்டு போய் அவர்களை தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தற்போதுள்ள சூழ்நிலையில் புகலிட செலவுகள் இப்படி இராணுவ முகாம்களுக்கு அவர்களை அனுப்புவதன் மூலமாக, பழைய இராணுவ முகாம்களுக்கு அனுப்புவதன் மூலமாக புகலிட செலவுகள் பதினைந்து வீதம் குறைந்துள்ளது என்று அரசாங்கம் சொல்கிறது. ஆகவே தொடர்ச்சியான புகலிட கோரிக்கையாளர்கள் வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் சிறிய படகுகள் போன்ற விஷயங்களை இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களை ஹோட்டல்களை நிப்பாட்டி செலவு செய்வதை விட கிரௌபரோவில் புகலிடம் கோருபவர்களுக்கு ஒரு வசதியை செய்து கொடுத்து, சாதாரண வசதியை செய்து கொடுத்து பழைய ஆமி கேம்பில் போடுற என்ற முடிவு தவறான முடிவு என்று வீல்டன் மாவட்ட கவுன்சில் தலைவர் ஜேம்ஸ் ஃபர்ரிச் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இதனை இவ அரசாங்கம் வந்து அவருடைய கூத்தை நிராகரித்து விட்டு எவ்வாறாவது அங்க கொண்டே போடு போடுகின்ற ஒரு திட்டத்தை தற்பொழுது இன்று ஆரம்பித்து விட்டது. ஆப்கானிஸ்தான் குடும்பங்கள், உக்ரைனிய அகதிகள், ஏனைய நாட்டவர்களையும் கொண்டு போய் அங்க கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். ஆகவே வீல்டன் மாவட்ட கவுன்சில் துணைத் தலைவர் ரேச்சல் மில்வர்ட் சொல்றார், உள்துறை அலுவலகம் எங்களோடு கலந்து பேசவில்லை, இந்த திட்டங்களை சரியாக விவரிக்கவில்லை, கொண்டு வந்து கொண்டு வந்து ஆட்களை போடுவதன் காரணத்தினால் இந்த கிராமமே மாறிவிடும், ஆகவே நாங்கள் அமைதியாக இருக்கின்றோம், இங்க கொண்டு வர வேண்டாம் என்று. இன்று அதிகாலையில் முகாமை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாவலை போட்டு என்ன மக்கள் வந்து போராட்டம் நடத்தி பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் இருப்பதாக இருப்பதற்காக போலீஸ் காவலை போட்டு கொண்டு போய் அங்கே அகதிகளை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐநூறு பேரை அங்க கொண்டு போய் போட போகிறார்கள். ஆனால் சுற்றி வர சிசிடிவி கேமரா இருக்குது, மற்றது முள்ளு வேலி கம்பிகள் இருக்குது. அதுல இருந்து அவர்கள் வெளியில வர மாட்டார்கள், வர விட மாட்டார்கள், அங்க பாதுகாப்பு இருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. ஆனால் அங்கு கிராமத்துல ஒரு கலவையான எதிர்வினைகள் இருக்கு. சில பேர் சொல்றாங்க பாதுகாப்பு விஷயம் இருக்கு, இவர்கள் வேலிக்குள்ளால பூந்து வந்து வெளியில என்ன செய்வார்களோ தெரியாண்டு அந்த வெள்ளைக்காரர்கள் பயப்படுகின்றார்கள். ஆனால் சிலர் சொல்றார்கள் ஓகே பாவம் அவர்கள் அங்க இருக்கட்டும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். உள்ளூர்வாசிகள் முற்றிலும் அரசாங்கத்தால் ஏமாற்றம் அடைந்ததாகவும் தங்களுடைய கிராமத்தை இவர்கள் அகதிகளை கொண்டு வந்து போட்டு இவர்கள் குழப்ப போகின்றார்கள் என்றும் உள்ளூர்வாசிகள் தொடர்ந்தும் எதிர்ப்பை அவர்கள் செய்து வருகின்றார்கள். உள்ளூர் எதிர்ப்பை மீறி புகலிடம் கோருபவர்களை குரோ பொரோ இராணுவ முகாமுக்குள் தற்பொழுது கொண்டு போய் போட்டிருக்கின்றார்கள். அரசியல் சார்பற்ற தன்னார்வ குடியிருப்பாளர்கள் குழு என்று தங்களை வர்ணிக்கின்ற குரோபொரோ ஷீல்ட் டிசம்பரில் இந்த திட்டங்களுக்கு எதிராக சட்டபூர்வமான வழக்கையும் ஆரம்பித்திருந்தது. ஆனால் உள்துறை செயலாளர் செயலாளர் எங்கள் கவலைகளை கேட்க வேண்டும் என்றும் அமைதியான கிராமத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது என்றும் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் அரசாங்கத்திற்கு வேறு வழி இல்லை. இங்கே ஆமி கேம்பின் தளத்தின் பகுதிகளை காட்டும் படங்களையும் வெளியிட்டிருக்கிறது. இப்ப தங்குமிடத்தில் இருக்கின்ற விஷயம் வகுப்புவாதத்தை ஏற்படுத்தி விடுமோ, ஒருவருக்கொருவர் அடிபடுவார்களோ என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. கன்சர்வேட்டிவ் பழைய உள்துறை செயலாளர் கிறிஸ் பிலிப் சொல்கின்றார், தொழிற் தொழிற்கட்சி அரசாங்கத்திற்கு அவமானகரமான மற்றும் ஒரு நாள் என்று அறிவித்தார். ஆனால் கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் தான் உகண்டாவுக்கு அகதிகளை அனுப்பியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏற்கனவே பார்த்தோம், நாங்கள் உகண்டாவுக்கு அனுப்பி அது ஃபெயிலியர் ஆனது, அவர்கள் அவர்களுடைய பிரச்சனை. ஆகவே வலுவான பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருப்பதாகவும் சிறப்பு பாதுகாப்பு மற்றும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் சிசிடிவி கமராக்கள் இருப்பதாகவும் உள்துறை அலுவலகம் தெரிவிக்கிறது. அடுத்தது, இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் வருவதற்கு முன்பு அவர்களுடைய குற்றவியல் மற்றும் குடியேற்ற தரவு தளங்கள் சரியாக சோதிக்கப்படுவார்கள் என்றும் அரசாங்கம் சொல்கிறது. சசெக்ஸ் வீல் நாடாளுமன்ற உறுப்பினர் நுஸ்ரத் கானி சொல்கின்றார், அந்த இடம் பாதுகாப்பானது, சட்டபூர்வமானது மற்றும் ஏற்புடையது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே ஏற்கனவே குரோபொரோ முகாம், இராணுவ முகாம் பயன்படுத்த மறுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காபூலில் இருந்து வெளியேறிய பல ஆப்கான் அகதிகளுக்கு அங்கே இடம் வழங்கப்பட்டது. அவர்கள் பிறகு வேறு வேறு இடங்களுக்கு கொண்டு போய் மாற்றப்பட்டார்கள். இப்ப ஐநூறு அகதிகளை அங்கே கொண்டு போய் அவர்கள் வைக்க போகின்றார்கள். இது ஒரு வகையான ஜெயில் தான். ஏன்னா வெளியில வர முடியாத ஒரு இடம். அதுக்குள்ள என்ன நடந்தாலும் அதுக்குள்ளதான் அவர்களுக்கான விசாரணை எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளதான் நடக்கும். ஆனால் அக்டோபரில் இது முன்மொழியப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்தின் இறுதிக்குள் மூடப்படும் என்று அரசாங்கம் சொல்கிறது. எவ்வளவு தூரம் இது சார்பான விஷயம் என்று தெரியவில்லை. உள்துறை அலுவலகம் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட இந்த பயிற்சிக்காக தளத்தை பயன்படுத்தும் ஆறாயிரம் இராணுவத்தினரை அங்கே இருந்து வெளியேற்றி விட்டு ஐநூறு அகதிகளை கொண்டு போய் வைக்கின்றார்கள் என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள் எதிர்கட்சி உறுப்பினர்கள். ஆனால் அமைச்சர் இதை எதையும் கேட்கவில்லை. அவர் முழுவதுமாக முடிவெடுத்து விட்டார். இந்த சவால்களை தான் சமாளிக்க போகின்றேன் என்று முடிவெடுத்து விட்டார். ஆகவே இங்கே வந்து வெளியில ஹோட்டல்களை வைத்திருப்பவர் ஹோட்டல்கள்ல வைத்திருக்கிறது மிகப்பெரிய செலவாக இருக்கும் என்ற ஒரே காரணத்தினால் அவர்களை கொண்டு போய் அங்கே வைக்கின்றார்கள் என்று ஷபானா மஹமூத் தெரிவித்திருக்கிறார். சட்டவிரோத இடம்பெயர்வு இலகுவாக இருக்கக்கூடாது என்றும், இப்ப மக்கள் யோசிக்கிறார்கள், ஓகே இங்கிலாந்துக்கு வந்து நல்லா வாழலாம் என்று யோசிக்கிறார்கள், அது இருக்கக்கூடாது. இப்படியான இராணுவ முகாம்களுக்குள் கொண்டே போட்டு அவர்களை துன்புறுத்தி மீண்டும் அவர்களை கைது செய்து அல்லது வெளியேற்றி தங்களுடைய நாடுகளுக்கு அனுப்புகின்ற ஒரு நடவடிக்கை தற்பொழுது உள்துறை அலுவலகம் செய்ய யோசிக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இவர்கள் சொல்லுவார்கள், இங்க வந்த இராணுவ முகாமுக்குள்ள அடைத்து விடுவார்கள், எனவே இங்கு ஒரு சுகமான வாழ்க்கை இல்லை என்று. அதை விளங்கப்படுத்துவதற்காக இந்த காரியங்களை செய்கின்றார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.